ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to sudhavin azhagiyaillam. உங்கள் எல்லாரையும் என்னோடய சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் எடுத்த வீடியோ. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோலம் போட்டுட்டு உள்ளார வந்துட்டேன். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு ரெடி பண்ணணும். அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன் நான் சாதம் வைக்கிறதுக்காக. சமைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். புடலங்காய் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்காக பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூரி பண்ண போகிறேன். அதுக்காக மாவு, உருளைக்கிழங்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு பெருசு, அதை வேக போடுறதுக்காக குக்கரில் போட்டிருக்கேன். இந்த பக்கம் முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்காக குக்கர் வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்குது. நேற்று வச்ச ரசம் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. சரி அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சாம்பார் ரசம் பொரியல் போதும் அப்படின்ட்டு. இது நேற்று வந்து சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த பாக்ஸ் தான் அது. குக்கர் வந்து விசில் வந்துக்கிட்டு இருக்குது. ரசம் கொஞ்சம் இருக்குது. இந்த பக்கம் வந்து சாதம் பழைய தண்ணி ஊற்றி வச்ச சாதம் இதுவும் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து பார்த்துக்கலாம். காலை டிஃபன் வந்து பூரியும் உருளைக்கிழங்கும் வந்து பண்ண போகிறேன். அதுதான் இந்த காய்கறி தோலெல்லாம் செடிக்கு எடுத்துகிட்டு போய் போட்டுருவேன், அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை சாம்பார் வைக்கிறதுக்காக முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்து வச்சுருக்கேன், கழுவி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் தண்ணி வடிஞ்சது, அதை உருவி சாம்பாரில் போட்டுற வேண்டியதுதான். பூரி ரெடி பண்ணுறதுக்காக எண்ணெயும் வச்சுட்டேன் அடுப்பில். இந்த பக்கம் வந்து புடலங்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சி. புடலங்காய் பொரியலும் ரெடி ஆகிடுச்சி. இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் துருவி போட்டாக்கா வேலை வந்து முடிஞ்சுது. தேங்காய் வந்து அதிகமாக போட மாட்டேன் எல்லா பொரியலுக்கும். இது மாதிரி கொஞ்சம் புடலங்காய் பொரியல் இதுக்கெலாம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதுக்காக போடுவேன். இந்த பக்கம் குருமா, உருளைக்கிழங்கு குருமாவும் ரெடி பண்ணிட்டேன். இந்த பக்கம் மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இன்னும் நான் வந்து திரட்டி எண்ணெயில் பொரித்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து இதுதான் வேலை. எண்ணெய் காயத்துக்குள்ளே அதை எல்லாத்தையும் திரட்டிட்டு வந்துடுறேன் நான். சும்மா பாப்பாவுக்கு மட்டும் ஒரு 4 திரட்டிட்டா போதும். சாதம் ஆற வச்சுருக்கேன். பையன் வந்து பாப்பாவுக்கு லன்ச் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். பாப்பாவும் சாப்பிட உட்காந்துட்டா. அவளுக்கு வந்துட்டு இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார், புடலங்காய் பொரியல் வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கும், சாப்பிட்றதுக்கு வந்து பூரியும் கிழங்கும். இன்றைக்கி காலையில் ஏன் இவ்வளோ சீக்கிரம் பூரியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னா, இன்றைக்கி என் ஹஸ்பண்டோட பிறந்த நாள். சரி அதுக்காக அவர் கேட்பார் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சேன். இல்லைனா வந்து ஏதாவது ஹோட்டலில் போய் தான் நாங்கள் சாப்பிடுவோம் காலையில் 4 பேரும். பாப்பாவுக்கும் இன்றைக்கி ஸ்கூலு, அம்மனி வந்து 11th போயிட்டாங்க. அதனால் அடிக்கடி லீவ் போட வேண்டாம் அப்படின்றதுக்காக அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டாங்க. நான் அவளுக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டா, தலையும் கட்டி விட்டுட்டேன். அவள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா. என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு நாங்கள் வந்து பெருசாக செலிப்ரேட் பண்ணது கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து கோயிலுக்கு ஏதாவது போயிட்டு வருவோம். ஹோட்டலில் போயிட்டு 4 பேரும் நல்லா சாப்பிடுவோம், சாப்பிட்டுட்டு வந்துடுவோம். எங்களோட செலிப்ரேஷன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். நாங்கள் வந்துட்டு இப்படி தான் செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்போம். இத்தனை வருஷமாக இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி அது கூட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு வந்து கண்ணில் வந்து பூச்சி வந்து அடிச்சிருச்சு. அதனால் கண் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது அவருக்கு.
வியாழக்கிழமை நைட்டு வேலைக்கு போயிட்டு வரும்பொழுது நைட்டு கண்ணில் பூச்சி அடிச்சிருச்சு. அவங்க வந்து சும்மா இல்லாமல் கையை வச்சு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி அந்த இடம் வந்து ரொம்ப செவந்து போச்சு. அதனால் அந்த மாதிரி இருக்குது. காலையில் காஃபியே நான் வந்து எத்தனை மணிக்கு குடிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணி ஆகிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஹரிபரின்னு வேலை பண்ணதால் காலையில் காஃபி குடிக்க கூட எனக்கு டைம் இல்லை. அதனால் 8 மணிக்கு இந்த காஃபியை கூட நான் வந்து உட்காந்துட்டேன். என் பையன் தான் காஃபி போட்டு வந்து கொடுத்தான். இப்போ சார் காஃபி போட டீ போடலாம் நல்லா கற்றுக்கிட்டாரு. வீட்டில் இருந்த இந்த 2 மாதத்தில் எல்லாமே நல்லா கற்றுக்கிட்டான். காலைல டிஃபன் பூரியும் உருளைக்கிழங்கும் வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு பொங்கல் வேணும்னு கேட்டுட்டார். பையன் ஹோட்டலில் போயிட்டு பொங்கல் வாங்கிட்டு வந்துட்டான். அவருக்கு வந்து இதை மிஸ் பண்ணுறோம், நாங்கள் எல்லோரும் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம், அதை மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அவருக்கு. சரின்னு பையன் ஹோட்டலில் பொங்கலும் வடையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அதையும் வச்சு நாங்கள் எல்லோரும், நாங்கள் 3 பேரும் தான் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். இதில் பாப்பா இல்லை, பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டா. அதுக்கப்புறம் அவங்க கண்ணில் வந்து ட்ராப்ஸ் போட்டுட்டு போய் படுத்துட்டாங்க. சரி நானும் என் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இதுதான் வேலை நடந்துச்சு. சரி சுடிதாரெல்லாம் இருந்துச்சு, கஸ்டமர் கொடுத்ததும் இருந்தது. சரி அதை எல்லாத்தையும் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நான் கட் பண்ணுறது வந்து என்னோடய சுடிதார் தான். இதை வந்து ரொம்ப நாள் தைக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நான் ஒரு இடத்துக்கு போக வேண்டிய வேலை இருக்குது, ஒரு ட்ரைனிங்க்கு. அதுக்காக எனக்கு ட்ரெஸ்ஸு வந்து தேவைப்படுது. அதனால் இதெல்லாம் நான் வந்து ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் ஒன்று ஒன்றா அப்படின்றதுக்காக நான் வந்து அதை ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நான் ஈவினிங் இதை மாதிரி தான் போச்சு. அதுக்கப்புறம் நைட்டு வந்துட்டு ஏதாவது செய்கிறேன்னு, ஆனால் அவங்க வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கலான்ட்டு பெரம்பூர் சீனிவாசா அம்பத்தூரில் வந்து ஆர்டர் பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து ஆனியன் ஊத்தப்பம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அவங்க ஆர்டர் பண்ணிட்டோம், அவங்களும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நைட்டு டின்னர் வந்து இப்படி தான் எங்களுக்கு முடிஞ்சுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.